நான் வந்து விலங்குகள் வதை தடுப்பு சங்க ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். இது நம்ம கோயம்புத்தூரில் அடிபடுற மாடு, குதிரை, இப்போ இந்த மாதிரி நியூசன்ஸ் பண்ணுற எதாச்சும் அடிக்க அடிச்சு கொள்கிறாங்க, இந்த மாதிரி எதாச்சும்னா நம்ம வந்து தக்க நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு போதிய விழிப்புணர்வு கொடுத்து இந்த மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்கோம் சார் கோயம்புத்தூர் ஃபுல்லாக. ஆக்சுவலாக என்னன்னாங்க, வீரகேரளம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த வெள்ளிக்கிழமை வந்து மாலை ஒரு நாலு மணிக்கு அந்த பகுதியில் இருக்கிற ரவிக்குமார் அப்படிங்கிறவங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க அந்த கடைக்கிட்ட போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு டாக் ஒன்று இருந்திருக்குங்க வெள்ளை கலரில். அது வந்து ஒரு கால் இல்லை, ஒரு கண்ணு வந்து கொஞ்சம் குறைபாடாக இருந்திருக்குங்க, ஒரு கால் சுத்தமாக இல்லை. அந்த டாக் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியான டாக் தான். அந்த அவங்கள வந்து தாக்குற மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போதைக்கு அவங்க எதுவுமே பண்ணாமல் அவங்க அது அவங்க பையன்கிட்ட வந்து சொல்லி அவர் அதே நாளில் வெள்ளிக்கிழமை வந்து நைட்டு ஒரு பதினோரு மணி அளவில் அவர் ஒரு ட்ரக் எடுத்துகிட்டு வந்து ஒரு கூர்மையான அதை நீள ஆயுதத்தை வச்சு அதை வந்து தலையிலே வெட்டிடுறாரு. தலையிலே வெட்டினதில் வந்து அந்த தலை அந்த ஸ்கல்லு வந்து நல்லா டேமேஜ் ஆகி மூஞ்சி ஓப்பன் ஆயிருச்சுங்க ரெண்டா. சரியான ப்ளீடிங்க ப்ளீடிங் ஆகி அப்புறம் அங்கே இருக்கிற பகுதி மக்கள்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிற என்ஜிஓக்கு தகவல் சொல்லி அவங்க வந்து அன்னைக்கு அடுத்த நாள் வந்து மதியம் அதை வந்து ரெஸ்கியூ பண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சுருந்தா அதுக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து சிகிச்சை பலனின்றி அது வந்து உயிரிழந்துருச்சுங்க. இப்போ அதே இடத்துல அவங்க வந்து புதைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இதை பற்றி விசாரிக்கும் போது சிசிடிவி ஃபுட்டேஜ் இந்த இந்த காணொலியெல்லாம் எடுக்கும்போது தான் தெரியுது ஒருத்தர் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அவரும் அதை ஒத்துக்கிறாரு, ஆமாம் பண்ணாருன்னு தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எவிடன்ஸ் எல்லாம் ஹெவியாக இருந்தும் எல்லாமே இருந்தும் ரிப்போர்ட் எல்லாமே கொடுத்தாச்சு, எல்லாமே இருந்தும் நம்ம வடவள்ளி காவல் நிலையத்தில் வந்து இனிமே ரொம்ப தாமதிக்கிறாங்க, ஆக்ஷன் எடுக்காமல் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணுறது வந்து பொதுமக்கள் வந்து விழிப்புணர்வுலாம் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டங்கள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது அப்படிங்கிறது தெரிலங்க. இப்போ வந்து ஒரு உயிரினத்தை வந்து நம்ம தாக்கிட்டோம் அப்படின்னா பிஎன்எஸ் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கவர் ஆகுங்க. அதுக்கு வந்து ஜெயில் தண்டனையிலிருந்து அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனையிலிருந்து எல்லாமே கிடைக்குங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பிசி ஆக்ட்னு சொல்லுவாங்க, ப்ரிவென்ஷன் ஆஃப் குருவாலிட்டி டு அனிமல்ஸ்ன்னு சொல்லிட்டு, அது வந்து செக்ஷன் லெவன் ஒன் ஏ இதில் வந்து கவர் ஆகுங்க. இந்த மாதிரி சட்டங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி பொதுமக்கள் வந்து அனிமல்ஸை வந்து இந்த மாடு, குதிரை இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்குறாங்க. அவங்க வந்து பொது இடத்துல வெளியே விட்டுறாங்க. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மாவை குதிரை கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து வெளியே வர்றதும் வந்து தவறுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் நியூசன்ஸில் கவர் ஆகும். இந்த மாதிரி வந்து ஒரு உயிரினத்தை வந்து நம்ம இப்படியும் யூஸ் பண்ணக்கூடாது, அலட்சியமாகவும் யூஸ் பண்ணக்கூடாது, அதை வந்து இந்த மாதிரி தாக்கவும் கூடாது அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.